அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நெடுஞ்சாலைன்ற படத்துல நண்டூர் நிறைய சாங் பாடியிருக்கேன். அடுத்து இந்த திமிழின்ற நிறைய படம் இருபது படத்துக்கு மேல பாடியிருக்கேன். எனக்குன்னு பேர் கொடுத்தது வந்து நெடுஞ்சாலை நண்டூர் நிறைய சாங் நான் பாடியிருக்கேன். அதுக்கப்புறம் திமிழின்ற படத்தை பாடியிருக்கேன், ஊட்டி மலரே ஊதாப்பு மரம்னு சொல்லிட்டு அந்த பாட்டு உங்களுக்காக. இந்த படம் வந்து நல்ல கிராமத்து கதையா இருக்கு. எல்லாரும் தியேட்டர்ல பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, மக்களாகிய சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்து இதை நல்லா ஒரு வெளியே கொண்டு வர்றது மக்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கு. நல்ல சாங் இருக்கு, கிராமத்துடைய சாங் இருக்கு இந்த படத்துல. நானும் முகேஷ் அண்ணனும் பாடியிருக்கேன் அந்த பாட்டு. உங்களுக்காக அந்த பாட்டு பாடுறேன். நாலு லைன் பாடுறேன். ஊட்டி மலரே ஊதா பூ நிறமே, இறுக்கி அணைத்திட கொடுத்திடு வரமே, எடகொட பயலே அழகு நிறைஞ்ச வயலே, எனக்கு மடக்கு கணக்கு இப்ப வேணா எனக்கு அப்படின்ற மாதிரி இந்த சாங் நான் பாடியிருக்கேன். இன்னொரு பாட்டு அண்ணா வந்து திருப்பத்தூர் சேகர் அண்ணா கூட ஒரு பாட்டு பா சேவியர் சேவியர் அந்த அண்ணா கூட ஒரு இன்னொரு பாட்டும் பாடியிருக்கேன். பாட்டு நல்லா வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இப்பதான் வந்து பாட்டை கே படத்தை படம் பாருங்க, கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. பார்த்துட்டு இப்ப எதுவும் சொல்ல வேணாம், பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்க. உங்களுடைய மக்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு இந்த படத்தினுடைய வெற்றிக்கு முதல் காரணம் நான் கேட்டுக்கிறேன்.